Karur மருத்துவமனைக்கு நேரடியாகவே Ajay Rastogi அந்த மருத்துவமனையை நேரடியாக பார்க்க அவர் போயிருக்காரு. ஸோ போன Ajay Rastogi அவருக்கு அங்கே அடுத்து அடுத்து அடுத்துன்னு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் தான் அங்கே நடந்திருக்கு. இதில் மிக முக்கியமாக Ajay Rastogi அவரை உள்ளே வரக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காரு Ajay Rastogi. அது மட்டும் இல்லாமல் அதையும் மீறி உள்ளே போன Ajay Rastogi அவருக்கு அங்கே அவர் பார்த்த காட்சிகள், அடுத்து அடுத்து அடுத்துன்னு அங்கே நடந்த சம்பவங்கள் எல்லாமே என்னடா நடக்குது இங்க, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி Ajay Rastogi அவர் பார்த்து பயங்கரமா மிரண்டு போயிட்டாரு, பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டாரு. அப்படிப்பட்ட சம்பவங்கள் தான் தற்போது karur அரசு மருத்துவமனைக்கு நேரடியாக Ajay Rastogi அவரு போயிருக்காரு. அங்க அவருக்கு எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் அடுத்தடுத்து அதிர்ச்சி சம்பவங்கள் தற்போது நடந்திருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படிங்கிற தகவல் எல்லாமே ஒன்று ஒன்றா இப்போ வெளியே வந்துட்டு இருக்கு. முக்கியமாக Ajay Rastogi அவரை உள்ள விடாமலேயே ஃபர்ஸ்ட் தடுத்திருக்காங்க. அதையும் தாண்டி உள்ள போன Ajay Rastogi அவருக்கு தான் இந்த வழக்கிலேயே மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட், ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையான சம்பவம் தற்போது நடந்திருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது karur வழக்குல ஏறக்குறைய CBI அதிகாரிகள் அவங்க இன்வெஸ்டிகேஷன் அதே போல விசாரணையை எல்லாத்தையுமே முடிச்சிட்டாலுமே அந்த இன்வெஸ்டிகேஷன், அதாவது நடத்தப்பட்டிருந்த அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கான அந்த பேப்பர் எல்லாத்தையுமே மீண்டும் படிச்சு பார்த்த Ajay Rastogi அதுல இருந்து ஒரு சில முக்கியமான விட்னஸ், சாட்சியாளர்கள், அதே போல சம்பந்தப்பட்டவங்க எல்லாரையுமே தனிப்பட்ட முறையில தற்போது Ajay Rastogi ஒவ்வொரு நாளும் தனிப்பட்ட முறையில அவர் சாட்சியங்களை நேரடியாக கூப்பிட்டு சில மணி நேரம் அவங்க கிட்ட விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காரு. குறிப்பா ஒரு சில பேர்கிட்ட குறுக்கு விசாரணையும் Ajay Rastogi ஒவ்வொரு நாளும் இந்த karur வழக்குல அவர் தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த பரபரப்பான சூழ்நிலையில்தான் நேரடியாக karurல உடல் கூராய்வு செய்யப்பட்டிருந்த மருத்துவர்கள் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கடந்த முன்தினம் அவர் விசாரணை நடத்தியிருக்காரு. அதுல ஏற்கனவே நீங்க 41 பேருக்கு ஒரே நேரத்துல உடல் கூராய்வு செஞ்சீங்க, அதே மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை திரும்பவும் உங்களுக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன், அதே மாதிரியான ஒரு செயற்கையான சம்பவத்தை உங்களுக்கு திரும்பவும் ஏற்படுத்தி கொடுக்குறேன், அதே மாதிரி கிட்டத்தட்ட 12 மணி நேரத்துல எனக்கு நீங்க இரண்டே இரண்டு டேபிள்களை வச்சுக்கிட்டு நீங்க உடல் கூராய்வு என் கண்ணு முன்னாடி செஞ்சு காட்ட முடியுமா, அதே மாதிரியான ஒரு சம்பவத்தை திரும்பவும் ஏற்படுத்தி கொடுக்குறேன், அதே மாதிரி நீங்க எனக்கு உடல் கூராய்வு பர்ஃபெக்டா செஞ்சு முடிச்சு காட்ட முடியுமா அப்படின்னு மருத்துவர்கள்கிட்ட Ajay Rastogi இந்த கேள்வியை எழுப்பியிருந்தாரு. இதுக்கு முந்தைய வீடியோல கூட நம்ம இதை பத்தி டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். ஆனா மருத்துவர்கள் அவங்க இதுக்கு பார்த்தீங்கன்னா முடியாது, அதாவது அதே மாதிரியான மருத்துவர்கள் இல்லை, அங்க நிறைய டேபிள்கள் இருந்துச்சு, 2 டேபிள் கிடையாது, நிறைய டேபிள்கள் இருந்துச்சு அப்படின்னு முன்னுக்கு பின் முரணான பதில்களை சொல்லியிருக்காங்க. இதுல மருத்துவர்கள் அவங்க கொடுத்திருக்க அந்த பதில்ல நிச்சயமா அவங்க சரியான பதிலை கொடுக்கல அப்படின்னு Ajay Rastogi அவருக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு.
அதனால தான் யாரையும் நம்ப வேண்டாம், நம்மளே நேரடியாக karur அரசு மருத்துவமனைக்கு நேரடியாகவே போய் அங்கே பார்த்துருவோம். அங்கே உடல் கூராய்வு செய்யப்பட்டிருந்த அந்த அறை எப்படி தான் இருக்கு, உண்மையாகவே அங்கே அதிக டேபிள்கள் போடப்பட்டிருக்கா, இல்லை 1-2 தான் இருக்கா அப்படின்னு நேரடியாக பார்த்தாதான் இந்த குழப்பத்துக்கு ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னு தற்போது karur அரசு மருத்துவமனைக்கு நேரடியாகவே Ajay Rastogi அவர் போயிருந்திருக்காரு. ஸோ அங்கே Ajay Rastogi அவர் போனதுமே அவருக்கு அங்கே காத்திருந்த அதிர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நேரடியாக உடல் கூராய்வு செய்யப்படுற அந்த இடத்துக்கு தான் Ajay Rastogi அவர் போயிருக்காரு. போன உடனே நீங்கள் உள்ளே போக முடியாது அப்படின்னு Ajay Rastogi அவரை தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ பக்கத்தில் இருந்த அதிகாரிகள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, CBI அதிகாரிகள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, இவர் மிகப்பெரிய ஓய்வு பெற்ற நீதிபதி, இவர் இந்த உடல் கூராய்வு செய்யக்கூடிய அந்த இடத்த அவர் நேரடியாக பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே Ajay Rastogi அவருக்கு உள்ள போறதுக்கான அந்த உடனடி அனுமதி கிடைக்கல. ஏன்னா உள்ள ஏற்கனவே ஒரு சில உடல் கூராய்வு நடந்துகிட்டு இருக்கு, உங்களை இப்ப அனுப்ப முடியாது அப்படின்னு அவரை தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க. Ajay Rastogi அவர் உள்ள இருக்கிற அந்த சுச்சுவேஷன் ஒரு சில நிமிடங்கள் தான் ஆகும். உள்ள எத்தனை டேபிள் இருக்கு, எத்தனை பேர் இருக்காங்க, அந்த அறை எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு Ajay Rastogi அங்கே இருந்த அந்த செக்யூரிட்டி அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனாலுமே இல்லை சார், நீங்கள் உள்ளே பார்க்கணும்னா கண்டிப்பாக காத்திருந்து தான் ஆகணும், ஏன்னா உள்ள உடல் கூராய்வு நடந்துட்டு இருக்கு, இந்த நேரத்தில் யாரையுமே உள்ள அனுமதிக்க முடியாது அப்படின்னு Ajay Rastogi அவரை தடுத்து நிப்பாட்டப்பட்டிருக்காரு. அதே போல் இந்த உடல் கூராய்வு நிறைவடைகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகலாம், அதனால் நீங்கள் காத்திருக்க வேண்டாம், நீங்கள் போயிட்டு அப்புறம் வாங்க அப்படிங்கிற மாதிரியும் Ajay Rastogi அவர்கிட்ட அங்கே இருந்தவங்க சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே Ajay Rastogi இல்லை பரவாயில்ல நான் காத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சில மணி நேரம் அங்கேயே அந்த வளாகத்திலேயே அவர் காத்திருந்திருக்காரு. அதே நேரத்தில் அங்கே இருந்த மருத்துவர்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே ஒரு சில இன்வெஸ்டிகேஷனை, அதாவது இந்த உடல் கூராய்வு உள்ள நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கே இருந்த மருத்துவர்கள் அவங்க கிட்ட சில கேள்விகள் விசாரணையை Ajay Rastogi அதே நேரத்தில் நடத்திக்கிட்டும் இருந்திருக்காரு. அதுக்கு அப்புறமா சில மணி நேரம் கழிச்சு தான் சரி நீங்கள் உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த உடல் கூராய்வு செய்யப்படுற அந்த அறைக்கு உள்ள Ajay Rastogi அவரை மட்டும் அனுமதிச்சிருக்காங்க. கூட வந்தவங்க யாரையுமே அனுமதிக்கல. ஆனால் Ajay Rastogi அவரை மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கு. அப்போ உள்ள போன Ajay Rastogi அப்பதான் அவருக்கு ரொம்ப பெரிய நம்ப முடியாத மிகப்பெரிய அதிர்ச்சியை அந்த உடல் கூராய்வு செய்யப்படக்கூடிய அந்த அறையில காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அதாவது அந்த உடல் கூராய்வு செய்யப்படுற அந்த அறையில அஃபிஷியலாக அந்த இடத்துல உடல் கூராய்வு செய்யறதுக்காக வைக்கப்பட்டிருந்த அந்த டேபிள் மாதிரியான அமைப்பு வெறும் இரண்டே இரண்டு மட்டுமே இருந்திருக்கு. அதுக்கு நேர்மாறாக பக்கத்துல ஒரு சில மாதிரியான டேபிள் ஸ்ட்ரக்சர் தள்ளிக்கிட்டு போற மாதிரியான ஒரு சில உபகரணங்கள், பொருட்கள் அங்க இருந்திருக்கு. ஆனா அஃபிஷியலாக அந்த இடத்துல உடல் கூராய்வு செய்யறதுக்காக வைக்கப்பட்டிருக்க அந்த அமைப்பு, அதாவது திண்டு மாதிரி இருக்கும். மாமூலா பேஷண்ட்டுகளை தூக்கிட்டு போற ஸ்ட்ரெச்சர் மாதிரியோ இல்லை தள்ளுவண்டி மாதிரியோ இருக்காது. உடல் கூராய்வு செய்யறதுக்காக அமைக்கப்பட்டிருக்க அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கல்லால செங்கலாலையும் கட்டப்பட்ட ஒரு திண்டு மாதிரி இருக்கும். அந்த திண்டு மேலே ஏதாச்சும் உடல் கூராய்வு செய்யப்படுறப்ப ஏதாச்சும் ஆர்கன் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஆர்கனை எடுத்து வைக்கிறதுக்கான இடம், அதே போல் அங்கே தண்ணி உள்ளே வரத்துக்கான வசதியும் இருக்கும். அதே போல் கழிவுகள் வெளியே போகிறதுக்கான அமைப்பும் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி, ஒரு சைக்கிள் நடக்கிற மாதிரி, ரீசைக்கிளிங் நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அஃபிஷியலாக அந்த இடத்துல இரண்டே இரண்டு மட்டும்தான் இருக்குது. அதே போல் பக்கத்தில் ஒரு சில சில டேபிள்கள், அதே போல் ஸ்ட்ரக்சர் மாதிரியெல்லாம் இருந்திருக்கு. அப்போது Ajay Rastogi அங்கே இருந்தவங்க கிட்ட கேட்குறாரு, இந்த இடத்துல அஃபிஷியலாக உடல் கூராய்வு செய்யறதுக்காக இரண்டே இரண்டு அமைப்பு, அந்த டேபிள் மாதிரி திண்டு மாதிரி இருக்கிறது இரண்டே இரண்டு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாங்க, இரண்டே இரண்டு மட்டும்தான் இருக்கு. அப்படின்னா எப்படி karurல நடந்த அந்த சம்பவத்துக்கு எல்லாரையுமே இதே அறையில வச்சுதான் உடல் கூராய்வு செய்யப்பட்டுச்சா அப்படின்னு Ajay Rastogi கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்ப அங்க இருந்தவங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமா சாதுரியமா அந்த இடத்துல Ajay Rastogi அவர்கிட்ட பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது அஃபிஷியலா 2 இருந்தாலுமே அந்த நேரத்துல அவசர அவசரமாக சில டேபிள்கள் மாதிரியான தற்காலிக அமைப்பு ஏற்படுத்தி இந்த இடத்துல உடல் கூராய்வு செஞ்சோம் அப்படின்னு Ajay Rastogi கிட்ட அங்க இருந்த அந்த செக்யூரிட்டி அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. உடனே அடுத்தபடியாக Ajay Rastogi அவர் கேட்டது, ஸோ இங்கே 2 தான் இருக்கு, ஆனால் ஏற்கனவே நம்ம முதல்வர் ஒரு கணக்கு சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறமா இங்கே senthil balaji அவர் ஒரு கணக்கு சொல்லியிருக்காரு, இப்படி ஆளாளுக்கு ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒருத்தர் 4 இருக்கு, 6 இருக்கு, 8 எல்லாம் கூட இருக்குன்னு கூட பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சர் சொல்லியிருந்தாரு ஒரு பேட்டியில. அப்படி ஆளாருக்கு ஒரு நம்பர், அதாவது அதிகப்படியான இங்கே உடல் கூராய்வு செய்யறதுக்கான இடம் வசதி இருக்கு அப்படின்னு இத்தனை நம்பர்ஸுகள் சொல்லியிருந்தாங்களே, அப்ப அதெல்லாம் உண்மை கிடையாதா? அஃபிஷியலா இங்க எத்தனை உடல் கூராய்வு செய்யறதுக்கான இடம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா 2 தான் இருக்கே. அப்போ இதுக்கு முன்னாடி அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருந்த அந்த எண்ணிக்கையை பத்தி Ajay Rastogi கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, அஃபிஷியலா 2 தான் இருக்கு, இந்த அறையில வச்சுதான் அவங்க எல்லாருக்குமே உடல் கூராய்வு செய்யப்பட்டுச்சு அப்படின்னு அங்க இருந்த காவலாளிகள் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு தான் Ajay Rastogi அவருக்கு ரொம்ப பெரிய அளவுல அவர் ஷாக். ஏன்னா வெறும் இரண்டே இரண்டு டேபிள் மட்டும்தான் அஃபிஷியலாக இருக்கு. ஆனா இதை வச்சுக்கிட்டு எப்படி கிட்டத்தட்ட 40 பேருக்கு உடல் கூராய்வு செஞ்சிருக்க முடியும்? கண்டிப்பா அதுக்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு தான் தற்போது Ajay Rastogi வந்திருக்காரு. இதனால தற்போது முதற்கட்டமா வசமாக மாட்ட போறது மருத்துவர்கள் அவங்க தான். ஏன்னா மருத்துவர்கள் அவங்க தான் இந்த ரூம்ல நிறைய டேபிள்கள் இருந்துச்சு, நிறைய வசதி இருந்துச்சு, அதை வச்சுதான் நாங்க செஞ்சோம் அப்படின்னு மருத்துவர்கள் அவங்க Ajay Rastogi அவர்கிட்ட சொன்னதாக தகவல் தெரியுது. ஆனா இங்க வந்து Ajay Rastogi அவர் பாக்குறப்ப அதற்கான வசதி எந்த ஒரு அமைப்புமே, அதாவது 40 பேருக்கு 12 மணி நேரத்துல செய்யறதுக்கான வசதி கண்டிப்பாக இந்த இடத்துல இல்லை. அப்போ எப்படி இதை செஞ்சாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி எழுது. கண்டிப்பாக இந்த karur வழக்குல மருத்துவர்கள் அவங்க இந்த உடல் கூராய்வு செய்யப்பட்டிருக்க இந்த சம்பவம் இதுக்கு நடுவில் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய உண்மை மறைஞ்சிருக்கலாம் அப்படின்னு தான் இந்த தகவலையும் செய்தியும் பார்க்குறப்ப ஒரு சாமானிய மக்களாகிய நம்ம எல்லாருக்குமே தோணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதே போல சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு இதுவரைக்கும் கிடைச்சிருக்க அந்த தகவல் விசாரணை எல்லாத்துல இருந்துமே திமுக தரப்பு அவங்க கரூர்ல இருக்கிற திமுக தரப்பு அவங்க தான் ஏறக்குறைய எல்லா விஷயத்திலையுமே ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு நபராக நிச்சயமா எல்லா இடத்துலையுமே திமுகவை சேர்ந்த நபர்கள் தான் இருக்காங்க. இதனால அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு தற்போது karur வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அவருக்கு அதிகப்படியான நெருக்கடி, இன்னும் அவரை நெருங்கிறதுக்கான நெருக்கடி ஒவ்வொரு நாளும் என்னமோ அதுக்கான வாய்ப்புகள் என்னமோ கூடிக்கிட்டே தான் போகுது. ஸோ அந்த லிஸ்ட்ல நிச்சயமா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கான நாளை சிபிஐ அதிகாரிகள் அவங்க ஏறக்குறைய குறிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய இந்த வேகமான விசாரணையை பார்க்குறப்ப ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த கட்டமாக karur வழக்கில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் வெளியே வருது அப்படின்னு.